இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் கர்த்தருடைய பிரசன்னத்தை சுதந்தரிக்க ஆயத்தமுள்ளவர்களாய் அவருடைய வேதத்தை தியானிப்போம். இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் நுழைவோம். ஆமென். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 2ஆம் வசனம், 3ஆம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதின் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவர் நமக்கு பெலனாயிருந்து ஆபத்து காலத்திலே நமக்கு துணையுமாயிருக்கிறார். ஆகையால் பூமியின் நிலைமை மாறினாலும், பெரிய மலைகள் கடலின் நடுவே சாய்ந்து விழுந்தாலும், அந்த இடத்தில் நாம் இருந்தாலும் கர்த்தர் நம்மை காப்பார். பிரியமானவர்களே, ஜலங்கள் கொந்தளித்து பெரிய மலைகள் பெயர்ந்து பர்வதங்கள் அதிர்ந்து சிதறும் அப்படிப்பட்டதான இடத்தில் நாம் நின்றாலும் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒன்றும் அணுகாது. ஆமென். கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வழிகளில் நடக்கிற பிள்ளைகளை எந்த புயல் வந்தாலும், பெரிய சுனாமியே வந்தாலும் கர்த்தர் நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எதை குறித்தும் பயப்படாமல் கலங்காமல் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் பயம் இல்லாமல் கர்த்தருக்குள் நம்முடைய ஓட்டத்தை ஓடி ஜெயிப்போம். ஆமென். நம்முடைய சத்துருக்களை முறியடிப்போம். ஆமென், ஆமென், ஆமென்.